முதல்ல இந்த மக்களுக்கெல்லாம் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நாங்க வந்து அவங்களை நோக்கி வந்து அவங்களுக்கு சேவை செய்யணும் வந்திருக்கிறதுக்கு மரியாதை கொடுத்து அவங்க எல்லாம் எங்களை நோக்கி வந்திருக்காங்க அவங்க எல்லாத்துக்குமே நாங்க மரியாதை செய்வோம் அவங்க எல்லாத்துக்குமே பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் அஞ்சு லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள கார்டு நாங்க உடனே எடுத்து இங்க இது மக்களுக்கு நேரடி சேவை தென் சென்னையை பொறுத்த மட்டும் இந்த அட்டை மட்டும் இல்லை தென்சென்னை மக்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருந்ததுன்னா இங்கே நடமாடும் தென்சென்னை அலுவலகம் ஒன்றை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் அந்த அலுவலகத்துல இது எங்க வந்து நின்னாலும் அந்த நேரம் வந்து அவங்க என்ன கோரிக்கை கேட்கிறாங்களோ எங்களால முடிஞ்சா அதை நாங்க நிறைவேற்றுவோம் இல்லைன்னா அதிகாரிகள்கிட்ட அரசாங்கத்திட்ட சொல்லி நாங்க நிறைவேற்றுவோம் நான் வெற்றி பெற்ற ஆறு மாநில ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலையும் நான் அலுவலகம் திறப்பேன்னு சொன்னேன் இவங்க எல்லாம் ஓட்டு போட்டாங்க ஆனாலும் ஜெயிக்கல அதனால அவங்கள நோக்கி நான் ஆறு அலுவலகம் திறக்கிற அளவுக்கு பொருளாதாரம் இருக்காது ஏன்னா வெற்றி பெற்று தான் பண்ணியிருப்பேன் அவங்கள நோக்கி நாங்கள் அதனால ஒரு நடமாடும் தென்சென்னை பாராளுமன்ற தொகுதி அலுவலகம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம் அது மூலமா அவங்களுக்கு நேரடியாக நாங்கள் சேவை செய்யறோம் அந்த நிகழ்ச்சி தான் இங்கே நேற்றைய முன்தினம் தென்சென்னை சென்னை பண்ணோம் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்திரிகை சகோதரிகளை பார்த்துருப்பீங்க இதே மாதிரி தொடர்ந்து இந்த வாகனம் எல்லா இடங்களிலும் போகும் ஏன்னா தமிழக அரசு இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை மறைக்க பார்க்கிறார்கள் முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டம் தான் எல்லா இடங்களையும் தெரியறதே தவிர பிரதமரின் இந்த அஞ்சு லட்சம் மருத்துவ காப்பீடு யாருக்கும் தெரியல அது மட்டுமல்ல எழுபது வயசுக்கு மேல எந்த வருமானம் இருந்தாலும் உயர் வருமானத்தை சார்ந்தவர்களுக்கு கூட அஞ்சு லட்சம் கொடுக்கப்படுகிறது வருடத்திற்கு கொடுக்கப்படுகிறது இது பிரதமருக்கு நன்றி சொல்கிறோம் இந்த திட்டத்தை நாங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்க கையில கார்டு இருந்தா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் இனிமையாவது பிரதமரின் திட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க எங்களை மாதிரி வேட்பாளரை கண்டுபிடிச்சு தயவு செய்து ஓட்டு போடுங்க கேட்டுக்கொள்கிறேன் அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டுல இன்று பரபரப்பா பேசப்பட்டு கொண்டு என்னன்னா கல்வி மூன்றாவது ஐந்தாவது எட்டாவது ஐந்தாவது எட்டாவதுல போறாங்க அன்பின் பொய்யாமொழி அவர்கள் மாணவர்கள் ஏதோ மத்திய அரசின் சிபிஎஸ்இ பள்ளியில எல்லாத்துலயும் அஞ்சாவது எட்டாவது ஸ்டூடெண்ட்ஸ் போறாங்க எல்லாருமே பள்ளியிலிருந்து டிராப் அவுட் ஆகிட கல்வித்துறை அமைச்சர் தமிழகத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல இன்னும் சொல்ல போனா குழந்தைகளின் அழுத்தம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது எப்படின்னா பரீட்சை வைப்பாங்க அந்த பரீட்சை வச்சா கூட அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா ரெண்டு மாசம் அவங்களுக்கு ஸ்பெஷல்ல சொல்லி கொடுத்து மறுபடியும் அவங்களுக்கு பரீட்சை வைப்பாங்க அதுல எல்லா குழந்தைகளும் பாஸ் பண்ணிடுவாங்க ஏன்னா டீச்சர்ஸ் ரெண்டு மாசமா அந்த குழந்தைகள் என்னென்ன குறைபாடு இருக்கிறதோ அதை கண்டுபிடிச்சி அவங்கள அப்பவே அவங்கள படிக்க வச்சு அவங்கள பாஸ் பண்ண வைப்பாங்க நான் கேக்குறேன் இந்த முயற்சி இல்லாம பாஸ் பண்ணிக்கிட்டே போனா எட்டாவதுக்கு மேல அந்த குழந்தை ஒன்பதாவது எப்படி பாஸ் பண்ணும் பத்தாவது எப்படி பாஸ் பண்ணும் ஆக கொஞ்சம் கூட ஒரு ஆலோசனையே இல்லாம ஏதோ மத்திய அரசு குழந்தைங்களை எல்லாம் ஸ்கூல்ல இருந்து டிராப் பண்ற மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார் வன்மையாக நான் கண்டிக்கிறேன் தமிழக கல்வி அமைச்சர் முதலில் எல்லாவற்றையும் தெரிந்துவிட்டு பேச வேண்டும் ரெண்டு மாசம் கொடுக்கறாங்கன்னு ஏன் சொல்லல ரெண்டு மாசம் கொடுக்கற டைம்ல கல்லூரி பள்ளியை சார்ந்த ஆசிரியர்கள் அந்த குழந்தைக்கு தனி கவனம் செலுத்தி அவர்களை இன்னும் தகுதி உள்ளவர்களாக மாற்றி அதற்கு மேல் படிப்புக்கு படிக்கிறதுக்கு அனுப்புறது சரியா இன்னைக்கு வட இந்திய தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா எல்லா பெற்றோர்களும் வரவேற்று இருக்கிறாங்க அதே மாதிரி இன்னைக்கு பிளஸ் டூ எடுத்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சில பதினஞ்சு சதவீத சிலபஸ் குறைக்கப்பட்டிருக்கிறது சிபிஎஸ்சில தேர்வு சதவீதம் தமிழ்நாடு உயர்கல்வியை விட அதிகரித்து இருக்கிறது என்ன என்னொன்னு குழந்தைகளுடைய அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரெண்டு டெஸ்ட் வைக்கிறாங்க அந்த ரெண்டு டெஸ்ட்ல எதுல அதிக மார்க் வாங்குறாங்களோ அந்த மார்க் எடுத்துக்கிறாங்க ஆக சிபிஎஸ்சில படிக்கிற குழந்தைகளுக்கு எல்லா விதத்திலும் அழுத்தம் குறைக்கப்பட்டிருக்கிறது அழுத்தம் அதிகமாக இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு பாடநூல படிக்கிற குழந்தைகளுக்கு தான் இன்னொன்று

மேம்படுத்துவதற்காக கொடுக்கின்ற திட்டத்தை தயவு செய்து அன்பில் பொய்யாமொழி கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் குழந்தைகள் நல்லா படிக்கணும் இன்னைக்கு உலக அளவில் என்னை போன்ற டாக்டர்கள் உலக அளவில் பிரபலமா இருக்காங்கன்னா எதற்கு காரணம் நம்ம தேர்வு முறை நாம அழகா தேர்வு வச்சு அவங்கள பாஸ் பண்றோம் உலகத்துல மற்ற நாடுகளை ஈஸியா பாஸ் பண்ணி விட்டுறாங்க அதனால அவர்கள் திறமையற்றவர்களாக இருக்கிறார்கள் அதனால அன்பில் பொய்யாமொழி தயவு செய்து என்ற பெயரை வைத்திருப்பவர் பொய் சொல்லாமல் உண்மையாக சிபிஎஸ்இ என்ன திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அறிவிப்பால் தேசிய கல்வி கொள்கை மூலம் மாணவர்களை அனுப்ப பாஜக இல்ல அதுக்கு தான் பதில் சொல்லிட்டேன் திருமாவளவன் அவர்களே தயவு செய்து குழந்தைகளை படிக்க விடுங்கள் திருப்பி அடின்னு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க நாங்க திருந்தி படின்னு நாங்க சொல்லி கொடுக்குறோம் அம்மாக்களுக்கு குழந்தைங்களை படிக்காம பாஸ் பண்ணி எட்டாவது வரைக்கும் பாஸ் பண்ணி விட்டு ஒன்பதாவது கிளாஸ்ல என்ன பண்ணுவாங்க அதுக்கு பதிலா ரெண்டு மாசம் அந்த குழந்தைங்களை உட்கார வச்சு திருப்பி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து நல்லா பரிச்சு எழுத வச்சு அடுத்த கிளாஸ்க்கு அனுப்புறாங்க அப்படி பண்றது சரியா இல்லன்னா நீ பாஸ் பண்ணிட்டுனா குழந்தைங்க பாட்டு படிக்காம பாஸ் பண்ணிட்டா அடுத்த கிளாஸ்ல போய் கஷ்டப்படுவாங்களா இல்லையா ஒன்பதாவதுன்றது பெரிய கிளாஸா இல்லையா

அதனால தமிழ்நாட்டில் தயவு செய்த பொய் பிரச்சாரத்தை முதலில் தமிழக கல்வித்துறை அமைச்சரும் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களும் நிறுத்த வேண்டும் என்று நான் அதாவது அதனால தாமதமாக எடுத்த முடிவுன்னு செல்வ பெருந்தகை சொல்லும் போது தாமாக எடுத்த முடிவுன்னு யார் வேண்டுமானாலும் சொந்தம் கொண்டாடலாம் ஆனா இந்த நாட்டு மக்களை சொந்தங்கள் என்று நினைப்பது நமது பாரத பிரதமர் தான் ஆக பாரத பிரதமர் இவங்க எல்லாம் நம்ம சொந்தங்கள் நான் கேக்குறேன் இதே காங்கிரஸ் இதற்கு முன்னால சாதி கணக்கெடுப்பு நடத்தும் போது சரியா எடுத்தீங்களா அதன் வெளியிட்டீங்களா சுதந்திரம் அடைஞ்ச காலத்திற்கு பின்பு முறையாக சாதி வாரி கணக்கெடுப்பு இப்பொழுதுதான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது இதற்கு முன்னால காங்கிரஸ் மண்டல் கமிஷனை எதிர்த்தாங்க இன்னொன்று பிற்படுத்தப்பட்டவருக்கு தனி ஆணையம் அமைச்சு அதற்கு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி கொடுக்கும் பொழுது அரசியல் அமைப்பு அங்கீகாரம் கொடுக்கும் பொழுது அதை எதிர்த்தது காங்கிரஸ் கட்சி ஆக மண்டலையும் எதிர்த்தீங்க ஓபிசி கமிஷனையும் எதிர்த்தீங்க அப்புறம் பின்பு நீங்கள் எப்படி இன்று சாதி கணப்பை நீங்கள் சொந்த சொந்தம் கொண்டாட முடியும் என்று எனக்கு தெரியவில்லை அதனால் இன்றைய காலகட்டத்தில் உண்மையிலேயே சமூக நீதியை பாதுகாப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள்தான்

எல்லா தலைவர்களும் கூடி எந்தெந்த தொகுதி யார் யாருக்கு என்று முடிவு செய்வார்கள் அந்தந்த தொகுதியில தீவிரமா தொகுதியில் நிற்பார்கள் என்பதை எல்லா தலைவர்களும் கூடி முடிவு செய்வார்கள் எப்ப சலசலப்பு பார்த்து இது சலசலப்பா இருக்கலாம் அதனால இல்ல அதுதான் எல்லா தலைவர்களும் திருப்பி கூடி பேசி அது என்ன என்று பார்ப்பார்கள் அறிவித்ததுல அவர்கிட்ட கேளுங்க ஆனா எந்த சலசலப்பும் இல்லை யார் யார் எங்கே நிற்க போகிறார்கள் என்பதை அவர்கள் எல்லாரும் தலைவர்களெல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவு செய்வார்கள் என்று நான் சொல்கிறேன்